அனைவருக்கும் வணக்கம். தை மாதம் வரக்கூடியது வசந்த பஞ்சமி. அதாவது இப்போ சியாமலா நவராத்திரி போய்கிட்டு இருக்குது. நமக்கு வந்து வசந்த பஞ்சமி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நாள். நம்ம என்ன வேண்டுதல் வைத்து வழிபாடு செஞ்சாலும் நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதில் முக்கியமாக நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அந்த தீபத்தை நீங்கள் இப்படி ஏற்றினீங்கள் அதை விட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், செல்வம் செழிப்பாக இருக்கும். வசந்த பஞ்சமி என்று என்றைக்கு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே பஞ்சமி பூஜை நீங்கள் செய்து கொள்ளலாம். எப்படி நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னா, varahi amman படத்திற்கு நிறைய பூக்களால் அலங்காரம் செய்யுங்க. சிவப்பு நிற பூக்கள் வந்து செம்பருத்தி, செவ்வரளி, பன்னீர் ரோஜா, தாமரை, செந்தாமரை, நிறையா பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பூக்கள் எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வாங்கி அதை மொத்தமாக பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நவராத்திரி வந்து ரொம்ப சிறப்பானது. அதனால் இந்த ஒரு வளர்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சாலே உங்களுக்கு மொத்தமாக வழிபாடு செஞ்ச பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த நவராத்திரியில் வருகின்ற அந்த பஞ்சமி தினம்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, தேங்காய், ஒரு நல்ல தேங்காய் வாங்கிக்கோங்க. அந்த தேங்காய் வந்து உடைச்சிங்க அப்படின்னா இரண்டு முடியாக வரும். அதில் மஞ்சள் கொஞ்சம் தடவிக்கோங்க. அதாவது தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் தடவிட்டு உடச்சிடுங்க. உடைச்சிட்டு அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் நீர் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை ஒரு பஞ்ச பாத்திரத்தில் பிடிச்சு வச்சுக்கோங்க. அல்லது தனியாக ஒரு கிளாஸில் கூட பிடிச்சு நீங்கள் வைக்கலாம். பூஜையில் நீங்கள் வைக்கலாம். அதற்கப்புறம் இந்த தேங்காயை வந்து மஞ்சள் குங்குமம், ஐந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுருங்க ஒவ்வொரு மூடிலையும். அதாவது ரெண்டு மூடி இருக்கும், தேங்காய் ஒன்று மூடி இரண்டு இருக்கும் இல்லையா. நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. வைத்துட்டு ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாழை இலை எடுத்து பச்சரிசி நல்லா பரப்பிட்டு அதில் கொஞ்சம் ஒரு அரை சிட்டிகை அல்லது ஒரு சிட்டிகை போல் மஞ்சள் தூள் வந்து அந்த பச்சரிசிக்கு மேலே தூவி விட்டுருங்க. விட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் அந்த பச்சரிசியில் வச்சுருங்க. அதாவது உங்களால் எப்படி வைக்க முடியுதோ நீங்கள் அப்படி வைக்கலாம். ஒரே ஒரு ரூபா நாணயம் ஐந்து நாணயம் வைக்கலாம். இல்லைன்னா ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் கூட நீங்கள் வைக்கலாம். வைத்துட்டு அதற்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த பச்சரிசிக்கு மேலேயும் நீங்கள் வந்து ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காய் தூவி விட்டுருங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மலர்களே நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நீங்கள் வந்து தேங்காய் வச்சிருங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் நெய், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஊற்றிக்கொள்ளலாம். தேங்காய் எண்ணெயும் ஊற்றலாம், நல்லெண்ணெயும் ஊற்றலாம், நெய்யும் ஊற்றலாம். நெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம் இல்லத்தில் வந்து வற்றாத செல்வம் வேண்டும், செல்வம் நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னா நெய் தீபம் நம்ம ஏற்றணும். எந்த அளவுக்கு நம்ம நெய் தீபம் ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வசதி வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க விருப்பம் இருப்பவர்கள். ஏற்றிக்கொண்டு அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா. ஏலக்காய் ஒன்று ஒன்று போட்டால் போதும். ஒரு ஏலக்காய் வந்து ஒரு முடியிலும் இன்னொரு ஏலக்காயில் இன்னொரு முடியிலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த ஏலக்காய் கொஞ்சம் தட்டி போடுங்க. அதாவது நீங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக தட்டுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லை முழுதாக போடனாலும் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுட்டு ஒரு ஐந்து கல்கண்டு போட்டுக்கோங்க. இதில் ஒரு ஐந்து, அதில் ஒரு ஐந்து கூட போடலாம். அப்படி இல்லை இதில் ஒரு இரண்டு, இதில் ஒரு மூன்று கூட நீங்கள் போடலாம். கல்கண்டு எத்தனை வேண்டுமானாலும் நம்ம போட்டுக்கலாம், ஒன்று ஒன்று கூட போடலாம். கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை நீங்கள் varahi amman பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த தீபம் ஏற்றி வைத்துட்டு அந்த வாழை இலை சுற்றி அல்லது தாம்பழத்தட்டு சுற்றி நல்ல பூக்களெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு varahi amman பாதத்துக்கு முன்னாடி வச்சுருங்க அந்த விளக்கை. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பஞ்ச பாத்திரத்தில் வந்து தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும், கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் குங்குமம், பச்சை கற்பூரம் துண்டு, ஏலக்காய், கிராம்பு, சம்மங்கி பூ நமக்கு கிடைக்கும். அந்த பூ கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. நமக்கு வந்து சம்மங்கி பூ வந்து கடையில் வந்து உதிரி பூக்கள் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் சேர்த்து தருவாங்க இல்லையா, அந்த பூக்கள் கொஞ்சம் வாங்கி அந்த பூக்களால் நீங்கள் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருங்க. அந்த செம்பில் நீங்கள் வைக்கலாம், அப்படி இல்லை என்றால் ஒரு கிளாஸில் கூட நீங்கள் வைக்கலாம். ஒரு ரெண்டு பூ போட்டால் கூட போதும், ரொம்ப தேவையில்ல, ஒரு பூ போட்டால் கூட போதும். வச்சுருங்க, சுவாமி படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. ரொம்ப நல்லது. நமக்கு வந்து தன ஆகர்ஷணத்தை இந்த நீர் வந்து நமக்கு கொடுக்கும். கோமியம் இருக்கின்றது அப்படின்னா இந்த நாளன்று வசந்த பஞ்சமி தினத்தன்று கோமியம் வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. பூஜை ப பூஜை செய்வதற்கு முன்னாடி கோமியத்தை தெளிச்சு விடுங்க, ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா மாவிலை தோரணை கட்டலாம். ஏன்னா இந்த நாள் நவராத்திரி உங்களால் எவ்வளோ சிறப்பாக பண்ண முடியுமோ அவ்வளோ சிறப்பாக நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். ஐந்து வகை சாதம் வைக்கலாம். லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் மற்றும் தேங்காய் சாதம் எல்லாமே ரெடி பண்ணி உங்களால் என்னென்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி மனமுருகி பிரார்த்தனை செய்து பாருங்கள். அன்னையோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த ஷியாமலா நவராத்திரிக்கு அன்னை வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதனால் நம்ம என்ன வரங்கள் கேட்டாலுமே அது நமக்கு நடக்கும். இந்த நாளன்று வழிபாடு உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சிறப்பாக செய்துக்கோங்க. எளிமையாக தான் செய்ய முடியும் அப்படின்னா எளிமையாக செய்துக்கோங்க. ஒருவேளை உங்களால் இந்த நாளன்று பூஜை செய்ய முடியாத சூழ்நிலை அமைந்திருக்கின்றது, அதாவது மாதவிடாய் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கின்றது, பூஜை செய்ய முடியல அப்படி இருந்தால் கூட நீங்கள் மனதார varahi amman பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அன்னையோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். எப்போதுமே மாதவிடாய் ஆயிடுச்சு, பஞ்சமி தினத்தன்று ஆயிடுச்சு அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த பஞ்சமி போயிடுச்சு அப்படின்னா அடுத்த பஞ்சமியில் நீங்கள் கொண்டாடிக்கோங்க. அதனால் பஞ்சமி என்று வந்துடுச்சே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. முடியாத அளவுக்கு நம்ம மனசில் அன்னையை வந்து பூஜை செய்தாலே போதும். மனசில் அவங்கள நினைத்தாலே போதும், நமக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த நாள் என்று பார்த்தீங்கன்னா யாருக்கா தானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா தாம்பூல செட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கை மஞ்சள் கயிறு, தாம்பூல செட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த செட்டு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். ப்ளவுஸ் பிட்டு கூட வைத்து நம்ம யாருக்காவது கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. திருமணம் நடப்பாத நடக்கலை அப்படிங்கிறப்பவர்கள் திருமணம் நடக்கும். எனக்கு எப்போ பார்த்தாலும் திருமணம் வந்து தடங்கள் அதிகமாக இருக்கின்றது அப்படின்னா அந்த நவராத்திரி அப்போ நம்ம வந்து யாருக்காவது நம்ம தானம் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அந்த திருமண பாக்கியம் வந்து கூடி வரும் சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா ஒன்பது பேருக்கு வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. இல்லை அவ்வளோ தூரம் முடியாது அப்படி இருப்பவர்கள் வந்து ஒரு ஆளுக்கு அது நம்ம வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. நம்மளால் வந்து வசதிக்கு வாய்ப்புக்கு ஏற்றது போல் நம்ம வந்து மற்றவர்களுக்கு பண்ணுவது நமக்கு நல்ல பலன் நமக்கு கொடுக்கும். அதே போல் இந்த நாளன்று அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க. துர்க்கை அம்மன் கோவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குன்னா போயிட்டு வாங்க. மாரியம்மன் கோவில் இருக்கின்றது அப்படின்னா போயிட்டு வாங்க. அம்மன் ஆலயத்திற்கு இந்த நாளன்று போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்து அம்மனுக்கு தான் இந்த நாளன்று உரிய நாளாக இருக்கின்றது. நம்மளுடைய இல்லம் பக்கத்தில் எந்த அம்மன் இருக்கோ அவங்க ஆலயத்திற்கு போயிட்டு வரலாம். போயிட்டு நம்ம வழிபாடு செய்துட்டு மற்றவர்களுக்கு ஏதாவது தானம் பண்ணிட்டு வருவது ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். முடிந்தால் பார்த்தீங்க அப்படின்னா varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களும் முடிந்தா அப்படின்னா நீங்கள் varahi அன்னை ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க. பக்கத்தில் அமைந்திருக்கின்றது அப்படின்னா மட்டும், இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து மிகவும் முக்கியமானது, இந்த நாளன்று நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பிரார்த்தனையுமே நிச்சயமாக நிறைவேறும். அதனால் நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு ஷீட்டில், ஏ ஃபோர் ஷீட்டில் கூட நீங்கள் உங்களுக்கு வேண்டுதல் எழுதி அதை நீங்கள் மடித்து varahi amman படத்துக்கிட்ட வச்சுருங்க. இப்போ உங்ககிட்ட varahi அம்மனுடைய படம் இல்லை அப்படின்னா விளக்குக்கிட்ட வச்சுருங்க. பூஜையில் நீங்கள் varahi அம்மனை நினச்சி நீங்கள் வைத்தாலும் varahi அம்மன்கிட்டே நீங்கள் வைத்த பலன் கிடைக்கும். அதனால் வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். நிறைவேறும் வரை அந்த பேப்பர் அப்படியே பூஜை அறையில இருக்கட்டும். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் எழுதி வைங்க. திருமணம், குழந்தை, அப்புறம் வந்து பிள்ளைங்க நல்லா படிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், நகை அடமானத்தில் இருக்கணும் அதை மீட்டு எடுக்கணும், என்ன உங்களுக்கு தேவையோ அந்த வேண்டுதல் நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதி வைக்கிற வேண்டுதல் சீக்கிரமாக நடக்கும். இப்போது தேங்காய் தீபம் ஏற்றுபவர்கள் தேங்காய் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கும். தேங்காய் வந்து நீங்கள் பசுமாடுக்கு தானமாக கொடுக்கலாம். அதில் இருக்கிற பச்சரிசியும் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். வெல்லம் கலந்து தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பொங்கல் வைத்து சாப்பிட்டுக்கொள்ளலாம். இல்லை நீங்களே தேங்காய் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கால்படாத இடத்துல மரத்துக்கடியில் போட்டுருங்க. ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு அது பயன்படும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா குப்பையில் மட்டும் போடாதீங்க, அது வேஸ்ட் ஆயிடும் இல்லையா. ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நம்ம பயன்படுற மாதிரி நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து அந்த பச்சரிசியில் நீங்கள் வைத்திருக்கிற பொருள்லாம் எடுத்துருங்க. அதாவது ஐந்து ரூபாய் நாணயம், ஏலக்காய், கிராம்பு, நீங்கள் என்னென்ன பொருள் வச்சிங்களோ அதில் முக்கியமான பொருளை அதில் கொஞ்சம் பச்சரிசியும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து சிவப்பு நிற துணியில் முடிச்சு பொருளாக கட்டி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. நல்லா செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இந்த வழிபாடு நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் தண்ணீர் வைத்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணீரையும் நீங்கள் வீடு முழுவதும் தெளிச்சுட்டு மிச்ச நீரை வந்து துளசி செடியில் விட்டுருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.